மீன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு ஒரு சின்ன ஒரு மன சஞ்சலப்பு பயம் வந்துருச்சு. எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சாச்சு, ஜென்ம சனி ஆரம்பிச்சாச்சு, இனிமே நாங்க செய்யறது எல்லாமே எதிர்மறையாக தான், லாபம் இல்ல நஷ்டம் தான் எங்களுக்கு அப்படின்னு நீங்களே உங்களுக்கு உண்ட ஒரு மைண்ட் செட் ஆகிட்டீங்க. சனி பகவான் செய்யறாரோ இல்லையோ, நீங்க நல்லா செய்றீங்க. அந்த அளவுக்கு இந்த மீன ராசி என்பர்கள் முழுவதுமாக நெகட்டிவா ஆயாச்சு. ஒரு வருடமா அப்படியே சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு எங்களுக்கு ஜென்ம சனி வரப்போகுது, ஜென்ம சனி வரப்போகுது அப்படின்ற மாதிரியான நீங்களே ஒரு மனசை பக்குவப்படுத்திக்கிட்டீங்க. எங்களுக்கு சனி வந்து ஏதாவது செய்யறதுக்கு முன்னாடி நாங்களே எங்களுக்கு சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரியாக நிறைய அன்பர்கள் என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. சில பேருக்கு சொல்லும் போதே எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமா இருக்கும், ஏன் எதுவுமே தெரியாம இவங்களே பேசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியாக சில வருத்தங்களும் இருக்கும். சில சமயம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நானு ஜோதிட ரீதியாக சில விளக்கங்களையும் கொடுப்பேன். உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல இந்த மாதிரியாக அமைப்புகள் இருக்கு, நீங்க ஜென்ம சனியை பத்தி கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும், அதை மட்டுமே பயன்படுத்துங்க, சனி மட்டுமே உங்களுக்கு கெடுதலை பண்ண மாட்டாரு, எல்லா நல்ல பலன்களையும் தான் கொடுப்பாரு. இப்ப அதுக்காக ராசியிலேயே எப்போதுமே சனியே இருக்கு, உங்களுடைய ராசியிலேயே சனியே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதுமே சனி ஏழரை சனியா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு அந்த ஒரு வருடம் கோச்சார நிலவரப்படி ஒரு ரெண்டு வருடங்கள் ஒரு கெடுபிடியான நாட்கள், சில விஷயங்கள் தசாபுத்திப்படி நல்லா இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி ஒரு நல்ல மாற்றம் தானே வரும். ஏன்னா ஒரு குதிரை இருக்கு, அந்த குதிரையை இயக்குறது அந்த ஆஹ் தேரோட்டி தான், அந்த ஓட்டுநர் தான். அப்படி இருக்கும்போது அந்த குதிரை எப்படி செல்லணும்ன்றத அந்த இயக்குபவரே அந்த தசாபுத்தி தான். இங்க குதிரைன்றது கோச்சார கிரகங்கள், அதை இயக்குபவதே அந்த கோ தசாபுத்தி கிரகங்கள் தான். அப்புறம் ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? எல்லாரும் அந்த நெகட்டிவான ஒரு எண்ணங்களை எடுத்துருங்க. எந்த அளவுக்கு நீங்க நெகட்டிவா பயணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த நெகட்டிவான ஒரு ஆஹ் செயலை தான் அந்த சனி பகவான் கொடுக்குறாரு. எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நீங்க பாசிட்டிவா ரொம்ப எளிமையா எதுக்குமே ஆசைப்படாம நம்ம பயணிக்கும் போது அந்த கிரகங்கள் நம்மளை எதுவுமே செய்யறது இல்லைங்க. இப்போ ஏழரை சனியில இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பாதிப்பை கொடுத்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் தான் எல்லாருக்குமே பாதிப்பை கொடுக்குமே ஒழிய முழுவதுமாலாம் பாதிப்பை கொடுக்காது. ஏழரை சனின்றது பாத்தீங்கன்னா மிக தீவிரமா கொடுத்துச்சுன்னா அத மாதிரி யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க. நமக்கு கொடுக்கறது ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் தான் கொடுக்குது. அதுக்கே நம்மளால மீண்டு வர முடியாம நம்மள நாமளே அழிச்சுக்கிறோம், நம்ம வாழ்க்கையை நம்மள நாமளே தேவையில்லாம புண்படுத்திக்கிறோம், நம்மளை சார்ந்தவங்களையும் புண்படுத்துறோம். இந்த மாதிரியாலாம் விஷயங்களை செய்வதை நிப்பாட்டிடுங்க. இந்த மீன ராசி என்பர்கள் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிக நற்பலன்கள் தான் காத்துட்டு இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் நான்காம் இடத்துல சஞ்சரிக்க போறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி என்ன கவலை வரப்போகுது? ராசி அதிபதியே நான்காம் இடத்துல சஞ்சரிக்கும் போது ஏழரை சனி ஏதாவது செய்ய போறாரா? எதுவுமே செய்ய மாட்டாரு. சின்ன சின்ன ஒரு தடைகள் இருக்கும், எல்லா இடத்துலயும் இருக்கிறதானப்பா இது, எங்கப்பா உங்களுக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீன ராசி அன்பர்கள் நீங்க கவலையப்படாதீங்க. முயற்சியை மட்டும் நீங்க கைவிடாதீங்க. நமக்கு ஏதாவது நெகட்டிவா நடந்துருச்சு அப்படின்னா நீங்க மீன ராசி அன்பர்கள் தொடர்ந்து முயற்சி செய்யற நபர்கள் தான், இல்லைன்னு சொல்லல. மேடம் நான் ஒரு மூணு வருஷமா முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு சில தடைகள் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு விரய சனியா இருந்திருக்கிறாருல்ல, அங்க குரு பகவானும் சரியா இல்லையே, ராகுவோட சேர்ந்துல இருந்திருக்கிறாரு, அதனால சில தடைகள் கண்டிப்பா இருந்திருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். முடிவுகளை எடுக்கும் போது ஒரு கவனமா எடுக்கணும், அவ்வளவுதானே ஒழிய மத்தபடி வேற எந்த பெரிய பாதிப்பையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கொடுக்க மாட்டார் சனி பகவான், கவலைப்படாதீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய இடமாற்றங்கள் காத்துட்டு இருக்குது. இடமாற்றங்கள் மூலமாக ஒரு டெவலப்மெண்ட் தான் இருக்கும். வளர்ச்சின்றது ஒரு முக்கியமான ஒண்ணு இல்லையா? நம்ம ஒரு டெவலப்மெண்ட் இருந்தாதான் அந்த இடத்துக்கே மாற போறோம். டெவலப்மெண்ட் இல்லாத ஒரு பட்சத்துல அதுல மாறணும்ன்ற எண்ணம் யாருக்குமே கிடைக்காது. ஏன்னா ஒரு ஒருத்தர் பாக்குறாங்க, ஒரு ஜாதகம் பாக்குறாங்க அப்படின்னா, மேடம் எங்களுக்கு வந்து அந்த இடத்துக்கு மாறுறதுனால எனக்கு வளர்ச்சி இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு அத அந்த வளர்ச்சி இருக்குன்னா நீங்க தாராளமா மாறுங்கன்னு சொல்ல போறோம், இல்லைன்னா நீங்க மாற வேண்டாம் அப்படின்னு தான் சொல்ல போறோம். அதனால இந்த பொது பலன்கள்ல பாத்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமான இடமாற்றம்ன்றது ஒரு இன்றியமையாம இருக்கு. அதுலயும் அது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அந்த ராசி அதிபதி நான்காம் இடத்துல இருந்ததுனால நீங்க வேற எதையுமே பார்க்க வேண்டாம். கேது, ராகு, சனி எதையுமே பார்க்க வேண்டாம். ராசி அதிபதியை மட்டுமே இந்த வருடம் பார்த்தா போதும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய வளர்ச்சிகள். பத்தாம் வீட்டு அதிபதியும் அந்த குரு பகவான் தான். அவர் நான்காம் இடத்துல இருக்கும்போது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடுகள், முதலீடு செஞ்சு அந்த தொழிலை வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த லாபஸ்தானாதிபதியை உங்களுடைய ராசியில உட்கார, அவர் ஏழரை சனி ஜென்ம சனி அது வேற விஷயம், ஆனா அவர் லாபஸ்தானாதிபதியும் கூட இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை தான் அந்த சனி பகவான் செய்வாரே ஒழிய வேற எந்த விதமான கெடுபலன்களையும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கொடுக்க மாட்டார் உறுதியாக நூறு சதவீதமாக. அப்படியே உங்களுக்கு கெடுபலன்கள் வந்தாலும் அது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள்னால வரக்கூடிய கெடுபலன்களாக தான் இருக்குமே ஒழிய இந்த ஜென்ம சனியின் மூலமாக எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் வராது. சில ஜென்ம சனியின் மூலமாக உடல் ரீதியான தொந்தரவுகள் இருக்கும். அதற்குண்டான ஒரு நிவர்த்தியும் இந்த வருடமே கிடைச்சிடும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு நபர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். மீன ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் பாத்தீங்கன்னா அங்கேயே தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம், வேலையில நல்ல பதவி உயர்வு, வருமான உயர்வு, அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு அங்க ஒரு நல்ல லைஃப ஒரு ஆடம்பரமாக ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மீன ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா அதிகமாக ஒரு தொழில் முனைப்போடு ஏதாவது செஞ்சா நம்ம தொழில் செஞ்சு பொழைச்சிடலாம் அப்படின்ற மாதிரியாக ஒரு தொழில் செய்யணும்ன்ற ஒரு எண்ணத்தோட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நிறைய பேர் அதுல சக்சஸ் ஆக போறீங்க. சில பேருக்கு தடைகள் வந்தாலும் அது மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து நல்ல உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ஒரு வருடமாகவும் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா அதிக அளவு நீங்க வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சொத்துக்கள் சேர்ப்பதற்கு உங்கள் உங்களுடைய பேர்லயே ப்ராப்பர்ட்டி எல்லாம் வாங்க போறீங்க. உங்களுடைய குடும்பத்தை நீங்களே நிர்வகிக்கின்ற பொறுப்பு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மீன ராசி பெண்களுக்கு. குடும்ப குடும்பத்தை இல்லத்தரசிகளா இருக்கிறீங்க அப்படின்னா மீன ராசி பெண்கள் உங்களுக்கு குடும்பத்துல ஒரு அந்தஸ்து, ஒரு ஒரு மதிப்புன்றது கிடைக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா மீன ராசி பெண்களுக்கு அவமானம், அசிங்கம், தேவையில்லாத ஒரு ஆஹ் தேவையில்லாத கெட்ட பெயர்கள் இதெல்லாம் வந்திருக்கும் இல்லத்தரசிகளுக்கு. அவர்களுக்கு எல்லோருக்குமே அதற்குண்டான ஒரு நிவர்த்தியான ஒரு வருடமாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த மீன ராசி பெண்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய அனைத்து நம் நண்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஜென்ம சனி மூலமாக சில மனதளவு சில நீங்க நெகட்டிவா இருப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் தான் இருக்கே ஒழிய, அதாவது உங்களுடைய மைண்ட் வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு நெகட்டிவான ஒரு எனர்ஜியை பத்தியே சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் பாத்தீங்கன்னா உங்களுடைய செயல்கள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், தொழில்ல அதிகமான ஒரு வருமானங்கள், வேலையில நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம், குடும்பத்துல நிறைய சுப நிகழ்ச்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா திருமண தடைகள் விலகிறது, குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. இதெல்லாமே நம்ம தசாபுத்தி படி கோச்சார, அதாவது கோச்சார நிலவரப்படி க பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். தசாபுத்தி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.